இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாமகவுக்கு எப்படி இருக்கும்? பிரபல ஜோதிடர் வெளியிட்ட வீடியோ வைரல். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
இப்போ பாமகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அவங்க வந்து இன்னும் ஒரு அசை
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி இருக்கும் என்பதை பிரபல ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் கணிச்சு சொல்லியிருக்கிறார். ஜோதிடர் சொல்வதையெல்லாம் பெரிதளவுல பொருட்படுத்தி அதை பேசு பொருளாக்க வேண்டிய அவசியம் இல்லைனாலும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் முன்பு வெளியிட்டிருந்த கணிப்புகள் மெய்ப்பித்ததனால இதை வெளியிட வேண்டிய தேவை இருக்குன்னு கருதுறேன். இன்னைக்கும் ரியல் ஒன் வலையொலியில பெருங்குளம் ராமகிருஷ்ணன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை குறித்து சொன்ன கணிப்புகளை திரும்பி பார்த்தீங்கன்னா அது புரியும். திமுக நாற்பது தொகுதிகளிலும் வெல்லும், பாமக தர்மபுரி, கடலூர் போன்ற தொகுதிகளில் திமுகவுக்கு நெருக்கடியை தரும், பாரதிய ஜனதா கட்சி முன்னூறுக்கும் குறைவான இடங்கள்ல தான் வெல்லும் என்ற கருத்து கணிப்புகளை அவருடைய ஜாதக கணிப்புகளை வெளியிட்டிருந்தார். அதனால் அவருடைய ஜோதிட கணிப்புகள்ல தனிப்பட்ட முறையில எனக்கும் ஒரு நம்பிக்கை இருந்த காரணத்தினால அவர் மீண்டும் எந்தெந்த கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்க போகிறது என்ற ஜோதிட ரீதியாக கணித்து சொல்லியிருக்கிறது நாம இன்னைக்கு இந்த வீடியோல விவரிக்க வந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயுடைய கட்சி இருக்குமா என்பதே கேள்விக்குறி. ஏன்னா அவருக்கு பல அழுத்தங்கள் வரலாம். ரஜினியை போன்று அவரும் கட்சியை கைவிட்டு நடிப்புல மட்டும் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. நடிகர் இயக்குனர் சீமான் எந்த முடிவெடுக்க முடியாமல் குழம்பி போய் இதே வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதில் திணறுவார் என்றும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஓபிஎஸ்க்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்டுக்கு மேலத்தான் வளர்ச்சி காலம் இருக்கு. மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டனாலும் அரசியல்ல தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்கான வாய்ப்புகளை இருக்குன்னு ஒவ்வொருவரை பத்தி பேசி வந்திருந்த பெருங்குளம் ராமகிருஷ்ணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலம் என்பது மிக பிரகாசமாக இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய எழுச்சியை பாட்டாளி மக்கள் கட்சி பெறும் என்கின்ற தன்னுடைய ஜோதிட கணி கணிப்ப சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாமக ஏற்படுத்திய தாக்கத்தை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாமக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற தன்னுடைய ஜோதிட கணிப்ப பெருங்குளம் ராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த காணொலியில வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட காணொலி என்பது இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவலா வைரலாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தான் நாம அதை குறித்து விவாதிக்கிறோம். நம்ம ஜோதிடத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு விவாதிக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாமகவுக்கு எப்படி இருக்கும், நிச்சயமா பாமக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு. அதற்கான காரணம், திமுக இருக்கக்கூடிய கட்சிகளை கூட்டணியில தக்க வைக்கிறதுக்கே பெரும்பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதிமுக திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகாவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் வலை வீசிக்கிட்டு இருக்கிறது என்பது எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடங்களை ஒதுக்க முடியாமல் தவிக்க தவிப்புல இருக்கக்கூடிய திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. அதிமுக தன்னுடைய வாக்குகளை இழந்து இருபது சதவீதத்திற்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கு. திமுகவும் ஏறத்தாழ இருபத்தி ஆறு சதவீதத்துல சுருக்கப்பட்டிருக்கு. அதையுமே கூட வேல்முருகன் போன்றவர்கள்லாம் எங்களுடைய ஓட்டு அதுல இருக்கு, அதனால திமுகவுடைய திமுக மட்டும் அந்த இருபத்தி ஆறு சதவீதத்துக்கு உரிமை கோர முடியாதுன்றதையும் சொல்லிட்டு வரக்கூடிய சூழலை பார்க்கிறோம். ஆக ஒரு இரண்டு மூன்று தேர்தலுக்கு முன்பாக எழுபது சதவீத வாக்குகளை பிரித்து கொண்டிருந்த திமுகவும் அதிமுகவும் இப்போ நாற்பது சதவீதத்திற்குள்ளார சுருங்கி இருக்கு. பாமக பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கு. இந்த கூட்டணி மேலும் விரிவடையணும் கருதப்படுது. அப்படியே விரிவடையவில்லை என்றாலும் பாமக தனித்தே நின்றாலும் கூட பாமக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பத்து நாடாளுமன்ற தொகுதி, அதாவது அறுபது சட்டமன்ற தொகுதியில மட்டும் பெரிய அளவிலான கூட்டணி இல்லாம களம் கண்ட பாமக பதினெட்டு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பத்து சதவீத வாக்குகளுக்கு இணையானது. இன்னொன்னு, அதிமுக கூட ஒருவேளை கூட்டணிக்கு சென்றிருந்தால் அதிமுக ஒருவேளை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல செய்த மாதிரியான துரோகத்தை செய்து பாமக நிற்கும் இடங்கள்ல மட்டும் வாக்களிக்காமல் துரோகம் இழைத்திருந்தால் பாமக இன்னும் வாக்குகளை பின்தங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வாக்கு சதவீதம் பின்தங்குகின்ற போது அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி பேச்சுவார்த்தையை எப்படி தொடங்குவாங்கன்னா இருபது சீட்டுக்குள்ளாகத்தான் தொடங்குவாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அம்மையார் ஜெயலலிதா கருணாநிதி அவர்கள் காலத்திலேயே பாமக முப்பது இடங்களுக்கு குறைவில்லாமல் போட்டிட்டுச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வன்னியர் இடஒதுக்கீடை மட்டுமே காரணம் காட்டி இருபத்தி மூன்று இடங்களை மட்டும் கொடுத்து ஏமாத்தினார். மருத்துவர் ஐயா அவர்களும் வன்னிய சமுதாயத்தினுடைய வாழ்க்கை முக்கியம் என்பதற்காக தன்னுடைய அரசியல் அதிகாரத்தையும் புறந்தள்ளி விட்டு அது கொத்துக்கிட்டு களம் கண்டிருந்தாங்க.
அதே எடப்பாடி பழனிசாமி நயவஞ்சகமாக பாமகவை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்திருந்தா பாமகவை அவர்கள் நிச்சயமாக நயவஞ்சக வேலை செய்து துரோகம் செய்து வீழ்த்தப்பட்டிருந்தால், வாக்கு சதவீதம் குறை குறைந்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது சீட்டு கூட தரமாட்டேன்ற மாதிரியான பேச்சுவார்த்தை தான் தொடங்கியிருப்பாங்க. ஆனால் இப்பொழுது அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை. திமுக அதிமுக இல்லாமலேயே பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறோம். தர்மபுரியில கடைசி வரைக்கும் தண்ணி காமிச்சிருக்கிறோம். பெருமளவு சட்டமன்ற தொகுதியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். இதையெல்லாம் கூர்ந்து கவனித்தால் அதிமுகவே பாமகவுடைய கூட்டணிக்கு வந்தா பாமக வெளிப்படையாக சொல்லலாம், நாங்கள் எங்களுடைய கூட்டணிக்கு அறுபதற்கும் மேற்பட்ட இடங்களை கொடுக்கணும். ஏன்னால் அதுதான் யதார்த்தமா இருக்கு. பாம அதிமுக பெரிய அளவுல வெற்றி பெறல, இருபது சதவீத வாக்குகள் தான் பெற்று. இருபது சதவீத வாக்குகள் பெற்றிருந்த நீ நூத்தி இருபது நூத்தி நாற்பதுல நிப்பன்னா பத்து சதவீதத்திற்கும் குறைவில்லாத தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நான் அறுபது தொகுதிகளை நிற்பதுதான் தகும் என்கின்ற வாதத்தை முன்வைக்க முடியும். அதனால் இது சாதகமான சூழல் தான். ஒருவேளை பாமக தனித்து நின்றாலும், பாமக பாஜக கூட்டணி அமைந்தாலும், பாமக அதிமுக கூட்டணி அமைந்தாலும் அது பாமகவிற்குத்தான் பெரிய அளவில் லாபத்தை தேடித்தரக்கூடிய விஷயமா இருக்கும். திமுக மீது பெருமளவு அதிருப்தி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் என்பது மாநில ஆட்சிக்கு மதிப்பெண் கொடுக்கக்கூடிய தேர்தல் அல்ல. தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் எப்படி நடக்குதுன்னா, ஆளுங்கட்சியினுடைய அதிகார பலத்தினாலையும் பண பலத்தினாலையும் ஜனநாயகம் வீழ்த்தப்படுவது மட்டும்தான் இத்தனை ஆண்டு கால வரலாறா இருக்கு. அப்படித்தான் திமுக ஜெயிச்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமா திமுக வீழ்த்தப்படும், பலவீனம் அடையும், பாமக பலம் பெறும் என்பதை ஜோதிடத்தையும் கடந்து ஒரு அரித்மெட்டிக்காகவும் ஒரு தேர்தல் கணக்கோடு ஒப்பிட்டும் பாமகவோட பலம் அறிந்தும் நம்ம துணிச்சலா சொல்ல முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாமக மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் என்பது. நன்றி.